أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நமது இந்திய திருநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அது என்ன என்கிற கேள்வி பலருக்கு மத்தியில் கேட்கப்பட்டால் ஒரு சிலரை தவிர அதற்கான பதிலை சொல்லிட முடியாது. காரணம், நாமெல்லாம் மறதியாளர்கள். அடுத்து டிசம்பர் ஆறு அப்படின்னு சொல்லி நாம் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் பலர்களுக்கும் ஞாபகம் வரும். ஆம், முன்னூற்றி ஐம்பது ஆண்டு காலம் நிலை பெற்று இருந்த பாரம்பரியமான பாபர் பள்ளிவாசல் வன்முறையாளர்களால் இடிக்கப்பட்ட நாள் அந்த நாள் என்பது ஞாபகத்திற்கு வரும்.
எல்லா முஃமின்களுடைய உள்ளத்தையும் கடந்து நடுநிலையாளர்களுடைய உள்ளத்தையும் காயப்படுத்திய ஒரு கருப்பு நாள் அந்த நாள். நீதியும் மதச்சார்பின்மையும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த நாளை நாம் மறந்துவிடக்கூடாது. மீண்டும் மீண்டும் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், அது அல்லாஹ்வினுடைய இறையில்லம். இன்று அதே இடத்தில் ஒரு கட்டிடம் கட்டப்படுகிறது. இல்லை இல்லை, அங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு அதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் நம்முடைய மார்க்கம் இது தொடர்பாக நம்மை எப்படி வழி நடத்துகிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். புதிய கட்டிடம் அங்கே திறப்பு விழா ஆகுவதற்குண்டான ஏற்பாடு ஒரு பக்கம் நடந்தாலும் அவர்களில் சிலரே அது தொடர்பான பல சர்ச்சையான விஷயங்களை பேசுகிறார்கள். அது தொடர்பாக அங்கே நடந்து கொண்டிருப்பது நாம் தொலைக்காட்சியின் மூலமாக பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் அதை தொடர்பாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அங்கே அவர்களுக்கு மத்தியில் பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் கொண்டு எதற்காக வேண்டி இந்த வேலையை அவர்கள் செய்கிறார்கள் என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பக்தியா பதவியா? அது பக்தி அல்ல. இந்த வருடம் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், அதற்கு இதை காரணமாக ஆக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். மக்களிடத்தில் வாக்கு சேகரிப்பதற்கு சாதனை எதுவும் அவர்கள் செய்யவில்லை. பொருளாதார வளர்ச்சியோ அல்லது தொழில்துறையில் லாபமோ அவர்கள் ஈட்டவில்லை. மக்களுக்கு கல்வி கொடுத்தோம், மருத்துவம் கொடுத்தோம் என்று பெருமை கொள்வதற்கும் அங்கே வழியில்லை. மதத்தின் பெயரால் சில விஷயங்களை முன்னிலைப்படுத்தி வெற்றி காண வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த வார ஜும்ஆவில் முஸ்லிம் சமூகம் இந்த நேரத்தில் சில விஷயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியது சிலது இருக்கிறது. அது என்ன என்பது பற்றியும், இந்த சூழ்நிலையில் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம்.
முதல் முதலாக இறையில்லம் பாபர் மஸ்ஜித் அதனுடைய வரலாற்று சுருக்கத்தை மிக ரத்தின சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து வரலாறு, நாம் அதை மறந்துவிடக்கூடாது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு அயோத்தி நகரில் முகலாய சக்கரவர்த்தி மீர்பாகி என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார். அதுதான் பாபர் மஸ்ஜித். இது எந்த காலம் அப்படின்னு சொன்னால், ராமாயணத்தை எழுதிய கபீர்தாசர் என்பவர் வாழ்ந்த காலத்தில்தான் இந்த பாபர் மஸ்ஜித் கட்டப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு இந்த பள்ளிவாசல் கட்டப்படக்கூடிய அந்த நேரத்திலும் சரி, அதை ஒட்டிய காலத்திலும் சரி, பள்ளிவாசல் தொடர்பாக எந்த விதமான எதிர்ப்போ எந்த விதமான சர்ச்சையான கருத்துக்களோ வந்தது இல்லை. அதற்கான வரலாற்றில் எந்த பதிவுமே இல்லை. இந்த பள்ளிவாசல் கட்டுகின்ற போது எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் முன்னூற்றி ஐம்பது ஆண்டு காலம் எந்த விதமான சர்ச்சையான கருத்துக்கும் இடமளிக்காத இடமாக, ஒரு புண்ணிய தலமாக பாபர் மஸ்ஜித் இருந்தது. அப்ப எங்கிருந்து பிரச்சனை உருவானது? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு சிப்பாய் கலகம் நடைபெற்ற நேரம். அந்த நேரத்தில் இந்தியாவை ஆட்சி செய்த கிழக்கிந்திய கம்பெனியினர் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். நீங்கள் துப்பாக்கியை பயன்படுத்துகின்ற போது பன்றியின் கொழுப்பை தடவி குண்டில் தடவி அந்த குண்டை துப்பாக்கியில் பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பு செய்தார்கள். அன்பானவர்களே, அந்த அறிவிப்பிற்கு முஸ்லிம் சமூகம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. பன்றி இறைச்சி ஹராம் இல்லையா? அந்த பன்றியின் இறைச்சியை குண்டில் தடவி துப்பாக்கியில் பயன்படுத்த வேண்டும் என்று அவர்கள் அறிவிப்பு வெளியிட்ட போது முஸ்லிம் சமூகம் கடுமையாக எதிர்த்தது. அந்த எதிர்ப்பில் நியாயம் இருந்தது என்பதனால் ஹிந்து மக்களும் முஸ்லிம்களோடு ஒன்றிணைந்து பிரிட்டிஷ் அரசருக்கு, அந்த அரசாட்சிக்கு எதிராக கலகம் செய்தார்கள். அப்போ பிரிட்டிஷ் அரசு ஒன்றை யோசித்தது, நாம் இன்னும் எவ்வளவு திட்டங்கள் தீட்ட வேண்டியது இருக்கிறது, முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒன்றுபட்டு நின்றால் நம்முடைய வேலைகள் இங்கே நடக்காது என்பதை உணர்ந்து கொண்டு இருவருக்கு மத்தியில் பிரச்சனையை உருவாக்க அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். அன்பானவர்களே, அதற்கு பலவிதமான யோசனைகள் அவர்கள் முன்வைத்தார்கள். எப்படியாவது இதற்கு ஏதாவது வழி கிடைக்காதா என்று காத்து நின்ற சமயம் அவர்களுக்கு ஒரு செய்தி கிடைத்தது. அயோத்தியில ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அதை சுற்றிலும் இந்துக்களும் முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். அதில் இந்துக்களில் சில நபர்கள் அங்கே பள்ளிவாசல் இருப்பதை விரும்பாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் கிடைத்த போது இப்படிப்பட்ட அந்த ஹிந்து சகோதரர்களை அழைத்து பிரிட்டிஷ் அரசு தன் வசப்படுத்தி அவர்கள் செய்திட்ட அந்த சூழ்ச்சிக்கு முஸ்லிம்களையும் நல்ல ஹிந்து சகோதரர்களையும் பலிகடாவாக ஆக்கினார்கள். இந்த யுத்தம் முடிந்து, அதாவது ஹிந்து முஸ்லிம் இருவரும் கலந்து பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து யுத்தம் செய்தார்களே சிப்பாய் கலகம், அது முடிந்து மிகச்சரியாக இரண்டு வருடத்திற்கு பின்பு, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று அந்த ஒரு சில இந்துக்கள் வழக்கு தொடுத்தார்கள், போராட்டம் செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் பெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இஷா தொழுகை வரைக்கும் அந்த பள்ளிவாசலில் தொழுகை நடைபெற்று இருக்கிறது. அந்த இரவில்தான் ஒரு சிலையை உள்ளே வைத்து அவர்கள் நாடகமாடி பிரச்சனையை துவக்கினார்கள். அதை அகற்ற வேண்டும் என்று முஸ்லிம் மக்கள் கோரிக்கை வைத்த போது அந்த காலத்தில் இருந்த பைசாபாத் மாவட்ட ஆட்சியாளர் கே கே நாயர் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை சொன்னார். நாம் இந்த சிலையை அங்கிருந்து அகற்றணும் அப்படின்னு சொன்னால் பெரும் கலவரம் வரும், அதனால் அகற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொன்னதோடு மட்டுமல்லாமல் அங்கே பள்ளிவாசல் பூட்டப்பட்டது, யாரும் போக முடியாது. இப்படிப்பட்ட நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சிலை வணக்கம் புரிவதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் இறைவனை தொழுவதற்கு முஸ்லிம்கள் அங்கே செல்லக்கூடாது என்கிற தடையும் விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் அந்த பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. அதிலே கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் இரண்டாயிரம் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
இது தொடர்பாக விசாரிப்பதற்காக லிபரன் கமிஷன் அமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவர்களெல்லாம் குற்றவாளி என்று சிலர்களை அடையாளப்படுத்தப்பட்டது. அன்பானவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. பள்ளிவாசலின் இடத்தை மூன்று பங்காக பங்கு வைத்து இவரவர்கள் இதை இதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த இடம் முஸ்லிம்களுக்கு சொந்தமல்ல, இடித்தவர்களுக்கு சொந்தம் என்று ஒரு அநியாயமான ஒரு தீர்ப்பு வந்து விழுந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதோடு மட்டுமல்லாமல் யார் யார் குற்றவாளி என்று அந்த நேரத்தில் அதற்கு முன்பு கைது செய்யப்பட்டார்களோ, குற்றவாளி என்று அடையாளம் காட்டப்பட்டார்களோ அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதுல அவர்களும் விடுதலை செய்யப்பட்டார்கள். அன்பானவர்களே, இதுதான் அந்த பாபர் மஸ்ஜித் கடந்து வந்த சுருக்கமான வரலாறு. நாம் இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில அந்த பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு திறப்பு விழா நடக்க இருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? இஸ்லாம் ஒரு அழகான வழிமுறையை நமக்கு காட்டித் தருகிறது. அன்பானவர்களே, நாம் ஒன்றை யோசிக்க வேண்டும். ஒரு பள்ளிவாசல் தகர்க்கப்பட்டிருக்கிறது, அந்த இடம் முஸ்லிம்களுக்கு சொந்தம் இல்லை என்று நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த வேளையில் பள்ளிவாசல் தகர்க்கப்பட்டு விட்டது என்கிற கவலை ஒரு பக்கம் இருந்தாலும், முஸ்லிம் அல்லாத பெரும் சமூகம் நேர்வழி பெறாமல் இருக்கிறது என்கிற கவலை நம்முடைய உள்ளத்தில் வரணும். அவர்கள் நேரான வழியில் அவர்கள் இருந்திருப்பார்களே ஆனால் இந்த தவறான கொள்கையிலே அவர்கள் தன்னை ஈடுபடுத்தி இருக்க மாட்டார்கள், அதன் மீது நம்பிக்கை வைத்திருக்கவும் மாட்டார்கள். ஆத்திரம் கொண்டு ஏதாவது ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தி விட்டாலோ, செய்யத்தகாத ஒரு காரியத்தை நம்மில் ஒருவர் செய்து விட்டாலோ, அந்த காயங்கள் அது தனி மனிதனை கடந்து ஒரு சமூகத்தையே பாதிக்கும் என்கிற விஷயத்தை நாம் உணர்ந்து மிக மிக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கிறோம். இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது? இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய மக்கள், முஸ்லிம்களை காயப்படுத்தக்கூடிய துன்பப்படுத்தக்கூடிய மக்களுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்கின்ற போது ஒரு வரலாற்று நிகழ்வு நமக்கு ஞாபகத்தில் வரும். துஃபைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தௌசு குடும்பத்தில் ஒரு மதிக்கத்தக்க மதிப்பு மிகுந்த ஒரு தலைவர்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ஹஜ்ஜுடைய நேரத்தில் சந்திக்கிறார். அதாவது ஹிஜ்ரத் செய்வதற்கு மூன்று வருஷத்திற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை ரொம்ப அற்புதமாக ஓதி வந்த நேரம் நபியினுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட அந்த இறை வேதத்தை கேட்டார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு அவைகள் காரணமாக இருந்தது. நபியின் கரம் பிடித்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். இந்த துஃபைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க உங்களுடைய மக்களுக்கு தீனுல் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சஹாபி மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல, நம்பிக்கையோடு தன்னுடைய குடும்பத்தாரை சந்திப்பதற்கும் தீனுல் இஸ்லாத்தை எடுத்து செல்வதற்கும் போறாங்க. இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த சொல்லை மக்கள் ஏற்க மறுத்தார்கள். அவருடைய மனைவியை தவிர வேறு யாருமே இஸ்லாத்தை ஏற்கல. மதிக்கத்தகுந்த மரியாதைக்குரிய தலைவராக வலம் வந்த ஒரு பெரும் குடும்பத்தை சார்ந்த ஒரு நல்ல மனிதர் ஹக்கான விஷயத்தை எடுத்து சொன்ன போதும் அந்த குடும்பத்தார்கள் ஏற்க மறுத்தார்கள். இவருக்கு கடுமையான வேதனை, இன்னொரு பக்கம் கடுமையான கோபம். நபியிடத்திலே வந்தார். வந்தவர் நபியிடத்திலே சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த தௌசு குடும்பத்தாருக்காக வேண்டி இவர்களுக்கு எதிராக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு கோபம். அந்த குடும்பத்தாருக்கு எதிராக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று நபியிடத்திலே வந்தபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹ் மஹ்தி தௌசன் வஅதி பிஹிம், இறைவா தௌசி குடும்பத்தாருக்கு நேர்வழி காட்டுவாயாக என்று துவா செய்தார்கள். நம்ம யோசிக்கணும், ஒருவருக்கு எதிராக செயல்படுவதை விட நம்மை காயப்படுத்துகிறார், கஷ்டப்படுத்துகிறார் என்பதற்காக வேண்டி மற்றவர்களை சபிப்பதை விட அவர் தவறான இடத்தில் இருக்கிறார், தவறான நிலையில் இருக்கிறார், அவர் சீராகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று யோசிப்பது இருக்கிறது. இதை இஸ்லாம் காட்டுகின்ற அழகான வழி. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அந்த தௌசி குடும்பத்தார்களுக்கு நேர்வழி காட்டு ரஹ்மானே என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த துஆவை கபூல் செய்தான். காலம் கடந்தது, அந்த முழு குடும்பமும் இஸ்லாத்தை ஏற்றது.
அன்பானவர்களே, நாம யோசிக்கணும். அன்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை சபித்திருந்தால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைக்காமலே போயிருக்கும். ஆம், தௌசு குடும்பத்தில் இருந்த ஒரு உன்னதமான ஒரு மாணிக்கம்தான் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆண்களிலே ஏராளமான ஹதீசுகளை மக்களுக்கு எடுத்து சொன்ன பெருமை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உண்டு. அவர்கள்தான் மற்ற ஏனைய சஹாபாக்களை விட அதிகமான ஹதீசுகளை நபியிடத்திலே கேட்டு மக்களுக்கு முன்னால் சமர்ப்பித்த பெருமகனார். அப்போ அந்த அது போன்ற சஹாபாக்கள் நமக்கு கிடைத்தது பெரும் பாக்கியம் என்று சொன்னால் அந்த பாக்கியத்தை உருவாக்கி தந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவர்கள் பாபர் பள்ளிவாசலை இடித்தார்களோ, எவர்கள் முஸ்லிம்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தினார்களோ, எவர்கள் அதற்கு அருகில் புதிய கட்டிடத்தை கட்டி திறப்பு விழா காண்பதற்கு துதிபாடுகிறார்களோ, அவருடைய உள்ளத்தில் ஈமான் என்கின்ற ஒரு ஜோதி உதயமாகிவிட்டால் சுபஹானல்லாஹ், அவர்களை கொண்டு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா பல நூறு பள்ளிவாசல்களை இந்த உலகத்தில் உருவாக்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் அவர்களின் ஹிதாயத்திற்காக வேண்டி நாம் துஆ செய்யணும். தனக்கு நெருக்கடி தரக்கூடிய மக்கள் சரியாக சிந்திக்க வேண்டும், சரியாக செயல்பட வேண்டும், சரியான இடத்தில் இருக்க வேண்டும் என்று ரப்பிடத்திலே நாம் துஆ செய்யணும். ஒரு ஆசிரியர் பெருந்தகை தான் கண்ட ஒரு செய்தியை எழுதும் போது இப்படி ஒரு செய்தியை பதிவு செய்வார். நான் ஹஜ்ஜிக்கு சென்ற சமயம் கடுமையான கூட்டம், அந்த நெரிசலில் இளம் வயதினர்கள், வாலிப பருவமுடையவர்கள் முதல் கொண்டு சிறியவர்களும் பெரியவர்களும் வயதான மக்களும் கூட அந்த இடத்திலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நேரம், ஒரு வயதான பெண்மணி கூட்ட நெரிசலில் கீழே விழுகிறார். கொஞ்சம் அசந்தாலும் மற்றவருடைய பாதம் பட்டு மடிந்து விடக்கூடிய நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் அந்த பெண்மணி உரக்க சொன்ன, சப்தமாக சொன்ன ஒரு வார்த்தை, யா அல்லாஹ் இவர்களுக்கு நேர்வழி காட்டு என்று அந்த பெண்மணி சப்தமிட்டால் இதை என்னுடைய காதால் கேட்டேன் என்பதாக ஒரு ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் பதிவு செய்கிறார். சிரமமான நேரத்தில் தனக்கு கஷ்டம் கொடுத்த இந்த மக்கள் ஏன் கொடுத்தார்கள்?
அருகில் வயதான பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர அவர்கள் மறுத்தார்கள். உணரல, பக்கத்துல யார் இருக்கிறா என்பதை யோசிக்கல, பார்க்கல. அதையெல்லாம் கவனித்து செயல்படக்கூடிய பக்குவத்தை அவர்களுக்கு கொடு என்று அந்த பெண்மணி துஆ செய்த நிகழ்ச்சியை, தான் கண்ட செய்தியை ஒரு ஆசிரியர் பெருந்தகை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நபிக்கு சொல்கிறான், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான், ஃபஸ்பிர் கமா ஸபர உலுல் அஸ்மி மினர் ருசுலி வலா தஸ்தஅஜில் லஹும். நபியே நாயகமே, மன உறுதியோடு செயல்பட்டு அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்தார்களே, அவர்களைப் போல நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று நபிக்கு சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, உலுல் அஸ்மு என்று சொன்னால் மன உறுதியோடு தனக்கு எவ்வளவு பாதிப்பு வந்தாலும், பிறரால் கஷ்டங்கள் கொடுக்கப்பட்டாலும், சொல்ல முடியாத துயரங்கள் பிறரால் ஏற்பட்ட தருணத்தில் கூட பொறுமை இழக்காமல் நிதானமாக செயல்பட்டவர்கள் ஐந்து நபிமார்கள். ஒன்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த உலுல் அஸ்மி என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து நபிமார்களுடைய வரலாற்றுகளை நாம் பார்த்தாலே அதிலிருந்து ஏராளமான பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்ரூத் மன்னன் நெருப்பு குண்டத்தில் போட்டான். நெருப்பு குண்டத்தில் போடப்பட்ட அந்த தருணத்தில் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளம் பதறவில்லை, நம்ரூத் மன்னனை சபிக்கவில்லை. ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று ரப்பனுடைய உதவியை நாடினார்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் ஃபிரௌன் என்கிற ஆட்சியாளன் தன்னுடைய படையோடு துரத்தி வருகின்ற நேரத்தில் கடல் மட்டும் அங்கே அவர்களுக்கு முன்னால் காட்சி அளித்தது. தரைப்பகுதியில் செல்வதற்கு எந்த பாதையும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அவர்களை ஈமான் கொண்ட அந்த மக்கள் கடலில் வீழ்ந்து மடிய வேண்டியதுதான் நம்முடைய நிலை என்று நினைக்கின்ற அந்த தருணத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியோடு நின்றார்கள். ரப்பு நம்மை காப்பாற்றுவான் என்கிற நம்பிக்கையோடு எந்த தருணத்திலும் பதற்றப்படாமல் ரப்பியின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இருந்தவர்கள் உலுல் அஸ்ம். மன உறுதியோடு திடகாத்திரமான உள்ளத்தோடு பயணித்தவர்கள். அவர்களைப் போல நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நபிக்கு சொல்கிறான். அடுத்து சொல்கிறான், வலா தஸ்தஅஜில் லஹும், அவர்கள் வெகு சீக்கிரமாக அழிந்து போய் விடுவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான்.
அவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட தவணை இருக்குது, காலம் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தை எதிர்பார்த்திருக்கிறான். அன்பானவர்களே, இவர்கள் இவ்வளவு கொடியவர்களாக இருந்தாலும் இவர்களும் திருந்துவார்களா என்று நாம் நினைக்கிறோம். வரலாற்றிலே ஏராளமான நிகழ்வுகள் அதற்கு பாடமாக படிப்பினையாக இருக்கிறது. வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்ட மனிதர்களில் மிக முக்கியமான நபராக இருந்தார். நபிக்கும் நபித்தோழர்களுக்கும் கடுமையான தொல்லை கொடுக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்த நபர் வஹ்ஷி. யுத்த களத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொடூரமாக கொலை செய்த நபர் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். வஹ்ஷி என்கிற தனி மனிதர் வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற பாக்கியத்தை பெற்ற பின்பு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பின்பு உண்டான காலகட்டத்தில் தன்னை நபி என்று வாதிட்ட முசலைமா என்று சொல்லக்கூடியவனை வெட்டி வீழ்த்திய பெருமை வஹ்ஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உண்டு. அல்லாஹ் நினைத்தால் யாருக்கு வேண்டுமானாலும் ஹிதாயத்தை கொடுப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் அற்புதமான மார்க்கம். பிறருடைய பொருளையோ பிறருடைய நிலத்தையோ அபகரிக்க கூடாது என்று சொல்லித் தந்த மார்க்கம். அப்பாசிகளின் காலகட்டம், அவருடைய அதிகாரம் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் பகதாது மாநகரத்தில் அங்கிருக்கக்கூடிய கவர்னர் மிக பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசலை கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார். ஒரு இடத்தை அவர்கள் தீர்மானித்தார்கள். ஆனால் அந்த இடத்தின் ஒரு பகுதி யூத பெண்ணுக்கு சொந்தமானதாக இருந்தது. யூத பெண்ணுக்கு சொந்தமானதாக அந்த இடம் இருந்தது. விலைக்கு கேட்டு பார்த்தாங்க, அந்த பெண்மணி கொடுக்கல. பின்பு சில காலம் ஆனது. இரண்டு மடங்கு நாங்கள் பணம் தருகிறோம் என்று சொன்னபோது அந்த யூத பெண்மணி அதை ஏற்றாள். விலைக்கு கொடுத்தார், காசை வாங்கினா இடத்தை கொடுத்தார். பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அன்பானவர்களே, கொஞ்சம் காலம் கடந்த பின்பு ஹாரூன் ரஷீத் மன்னர் ஆட்சி செய்த காலகட்டத்தில் அதே பெண்மணி மீண்டும் வந்து நாங்கள் வாழ்ந்த இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் முறையிட்ட தருணத்தில் மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் சொன்னார்கள், பள்ளிவாசலில் எந்த பகுதியில் அந்த பெண்மணியின் இடம் இருக்கிறதோ பள்ளிவாசலை இடித்து அந்த இடத்தை அவர்களுக்கு கொடுங்கள்.
இடத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதோடு மட்டுமில்லாமல் அவளுக்கு ஒரு வீட்டை அங்கே கட்டி கொடுங்கள், அவள் பெற்ற பணத்தை நீங்கள் திரும்ப வாங்க வேண்டாம். ஏனென்றால் தன்னுடைய இடத்தை இழந்தவள் எவ்வளவு கவலை கொண்டிருப்பாள், அந்த கவலைக்கு ஈடாக அந்த பணம் இருக்கட்டும் என்று தீர்ப்பு சொன்னவர்கள் மன்னர் ஹாரூன் ரஷீத். இதுதான் இஸ்லாம் காட்டி தருகின்ற அழகான வழிமுறை. அல்லாஹு தஆலா மேற்கூறிய அந்த வசனத்தின் தொடர்ச்சியில் ஒரு செய்தியை சொல்வான். கஅன்னஹும் யௌம யரவுன மா யுஅதூன லம் யல்பஸு இல்லா ஸாஅத்தன் மின் நஹார் பலாகுன் ஃபஹல் யுஹ்லகு இல்லல் கௌமுல் ஃபாசிகூன். அவர்களுக்கான தண்டனைக்கு உண்டான அந்த காலம் வருகின்ற நேரம் ஒரு பகல், அதில் ஒரு சிறு பொழுது, அது போதும் அவர்கள் அடையாளம் தெரியாமல் அழித்தொழிக்கப்படுவதற்கு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தில் சொல்லி முடிப்பார். அவர்கள் நினைப்பார்கள், மிக சொற்ப காலம்தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு உண்டான தண்டனை கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை காயப்படுத்திய, நம்மை வேதனைப்படுத்திய அவர்களுக்காக வேண்டி ஹிதாயத்து கிடைப்பதற்கு நாம் எல்லாம் துவா செய்வோம். அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்குவான். அவர்களின் மூலமாக ஏராளமான பள்ளிவாசலை இந்த உலகத்தில் உருவாக்கி தருவான். அந்த பள்ளியில் மக்கள் தொழுவதற்கும், குர்ஆனை ஓதுவதற்கும், திக்ரு செய்வதற்கும், தஸ்பீஹ் செய்வதற்கும், இறைவனை புகழ்வதற்கும், ரசூலின் புகழை பாடுவதற்கும் அல்லாஹ் தஆலா வழிவகை செய்வான். அல்லாஹ் நாடினால் அவர்களை அழித்தொழிப்பான் என்பதிலும் சந்தேகம் இல்லை. எந்த ஒரு தவறான காரியத்தை செய்து விடாமல் அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைப்பதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு நேரான வழியில் நடக்கக்கூடிய நசீபை தருவதோடு முஸ்லிம்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவருடைய உள்ளத்தை ஹிதாயத்தின் பக்கம் திருப்பி நல்ல மக்களாக வாழ்வதற்கு கிருபை செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.